வணக்கம். நடிகர் விஜய் சேதுபதி மேல பாலியல் புகார் அப்படிங்கிறத தாண்டி பாலியல் செய்தி என்ன அப்படின்னா, ஒரு எக்ஸ் தளத்துல ஒரு பெண் பதிவிட்டிருக்காங்க. அவர் ஒன்றும் உத்தமர் கிடையாது, ரொம்ப நல்லவர்லாம் கிடையாது. அவர் கேரவானுக்கு ரெண்டு லட்சம் ரூபா, அதே மாதிரி பெண் பாலியல் சீண்டல்கள்ல ஈடுபட்டிருக்காரு. அது மாதிரி எனக்கு தெரிஞ்ச ஒன்று ஒரு பெண் வந்துட்டு இவரால போதைப் பொருளுக்கு உள்ளாகி இப்போதைக்கு சிகிச்சையில இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெண் விஜய் சேதுபதி மேல பாலியல் குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. இந்த குற்றச்சாட்டு வச்ச பிறகு பல பேர் ஆதாரம் இல்லை அப்படின்னு சொன்ன பிறகு அந்த குற்றச்சாட்டை நீக்கியிருக்காங்க. நீக்கிட்டு மறுபடியும் என்ன பதிவு பண்றாங்க அப்படின்னா, நான் இதை எடுத்ததுனாலேயே இது உண்மை இல்லைன்னு ஆயிராது அப்படின்னு சொல்லிட்டு பதிவு பண்ணியிருக்காங்க. ஒரு அளவுக்கு மேல அந்த பெண்ணுடைய எக்ஸ் வலைத்தளம் முடக்கப்பட்டிருக்கு. இது ஒரு செய்தி. இப்ப இது குறித்து விஜய் சேதுபதி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நான் அப்படியெல்லாம் கிடையாது, பொதுவா பொதுவாகவே எல்லாரும் அப்படிதான் சொல்லுவாங்க, நான் அப்படியெல்லாம் கிடையாது, என்னுடைய புகழுக்கு களங்கம் விளைவிக்கிறதுக்காக பண்றாங்க. அதுலயும் குறிப்பா வந்துட்டு இப்போ தலைவன் தலைவி திரைப்படம் ரொம்ப வெற்றிகரமா ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த படம் வெற்றிகரமா ஓடுறது பொறுக்க முடியாம ஒரு சில பேர் பண்றாங்க. இதனால எனக்கு வந்து இதெல்லாம் கிடையாது, நான் தப்பு பண்ணல இது. ஆனா என்ன அப்படின்னா, என் குடும்பத்துக்கு என் உறவினர்களுக்கு இதுல ஒரு பெரிய மன உளைச்சல் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இப்ப இது எப்படி அப்படின்னா, பொதுவாகவே சினிமாவை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி பாலியல் குற்றச்சாட்டுகள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப எளிமையா வந்து சேர்ந்துருது. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, சினிமா அப்படிங்கிறது அரசியலை தாண்டி எல்லார் வீட்டுக்குள்ளேயும் எல்லார் மனசுலையும் இருக்கக்கூடிய ஊடகம். எல்லா துறையிலுமே இந்த பிரச்சனை இருக்கா அப்படின்னா கண்டிப்பா இருக்குங்க. ஆனா இந்த துறையில பளிச்சு பளிச்சுன்னு ஒண்ணுன்னா ரெண்டா வர்றதுக்கு இதெல்லாம் ஒரு பெரிய காரணம். முன்னாடி எல்லாம் கவனிச்சு பார்த்தீங்கன்னா, இதுக்குன்னே நடிகைகள் வந்து கிசுகிசுக்களுக்குன்னு தனி மேனேஜர் வச்சிருப்பாங்க அப்படிம்பாங்க. ஏன் அப்படின்னா, எதையாவது ஒண்ணு அவங்களே நாளா கிளப்பி விட்டுட்டு கொண்டு போயிட்டு இதை பத்திரிகை செய்தி ஆக்குறப்ப என்ன ஆகுது அப்படின்னா, அந்த நடிகையை பத்தின பேச்சு மக்கள் மத்தியில இருக்கு. அதுலயும் குறிப்பா எதுக்காக சொல்லுவாங்களா அப்படின்னா, ஒரு நடிகை அப்படின்னா கிசுகிசுக்கு ஆளாக்கப்பட்டா மட்டும்தான் அந்த நடிகை லைம் லைட்ல இருக்காங்க அப்படிங்கிறதுக்காக நடிகைகளே இந்த மாதிரி ஏற்பாடு பண்ணுவாங்க அப்படிங்கிறது செய்தி முன்னாடி உண்டு. நீங்க இதையும் தாண்டி கவனிச்சு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி இருந்துச்சா அப்படின்னா இருந்துச்சு. நீங்க ஐம்பதுகள்ல அறுபதுகள்ல இந்த மாதிரி செய்திகள் இருந்துச்சுன்னா இருந்துச்சு. ஆனா என்ன பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னா, அன்னைக்கு பலதார மணம் வந்து யதார்த்தமா இருந்துச்சு. இப்ப ரெண்டுக்கு மனைவி, மூணு மனைவி, நாலு மனைவி எல்லாம் கட்டிக்கலாம். அதனால என்ன பண்ணாங்கன்னா, கல்யாணம் ஒரு கதாநாயகன் கல்யாணம் பண்ணிட்டு நடிக்க வருவாரு. அதுக்கு பிறகு ஒரு கதாநாயகிய விரும்புவாரு, கல்யாணம் பண்ணிக்குவாரு. அப்புறம் கொஞ்ச நாள் அவங்களுக்குள்ள டைவர்ஸ் ஆகும். அப்புறம் இன்னொரு கதாநாயகிய விரும்புவாரு, கல்யாணம் பண்ணிக்குவாரு. நீங்க யாரை தனிப்பட்ட நபரை நான் சொல்லவே இல்லை. இது வந்து ரொம்ப சர்வசாதாரணமா இருந்துச்சு. ஆனா எழுபதுகளுக்கு பிறகுதான் இந்த நிலைமை கொஞ்சம் கொஞ்சமா மாற ஆரம்பிச்சிச்சு. ஒருவனுக்கு ஒருத்திங்கிறது பெரும்பாலும் இப்போதைக்கு, அதாவது திருமணம் வகையில அது பெரும்பாலும் சரியா இருக்குங்கிற வகையில தான். இப்போ நீங்க கவனிச்சு பாத்தீங்கன்னா, ஒரு சில பேர் மனைவி விவாகரத்து பண்றது, அப்புறம் விவாகரத்து பண்ண பிறகு அப்புறம் சேர்ந்து வாழ்றது, அப்புறம் இல்லைங்க நாங்க விவாகரத்து தான் பண்ணிக்கிட்டோம் ஆனா ஒன்னா தான் இருக்கோம் அப்படின்னு சொல்றது, இதெல்லாம் வந்து சினிமாவில் ரொம்ப ரொம்ப யதார்த்தமா சகஜமான நிலைமையில இன்னைக்கு இருக்குன்னு வச்சுக்கங்களேன். இப்ப இந்த சூழல்ல விஜய் சேதுபதி எப்படிப்பட்டவர் அப்படின்னா, விஜய் சேதுபதி அடிப்படையிலிருந்து வந்தவர்.
ஒரு சாதாரணமான ஒரு கலைஞனா, அதாவது எந்தவித பின்புலமும் இல்லாம, நீங்க அவருடைய நடிப்பை எப்படி பார்த்திருப்பீங்க பல பேர்னு தெரியல. அவரு ஒரு குறும்படம் ஒன்று நடிச்சிருந்தார். அந்த குறும்படத்துடைய மையம் என்ன அப்படின்னா, ஒரு பிணம் வந்து ஒரு ஆள் இல்லாத பொட்டல்ல ஒரே ஒரு வேப்ப மரம், அந்த வேப்ப மரத்துல தூக்கில தொங்கும். தொங்குனா காவல்துறையில இருந்து வருவாங்க. வந்தா முறையா ஆள் வர்ற வரைக்கும், இன்னைக்கு மாதிரி அது ஏறத்தாழ இருபத்தஞ்சு இருபத்தி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வந்த படம். இப்போ அந்த முறையா வந்து அந்த போஸ்ட்மார்ட்டத்துக்கு போற வரைக்கும் ஒரு போலீஸ் காவல் இருக்கணும். அந்த ஒரு போலீஸா விஜய் சேதுபதி நடிச்சிருப்பாரு. நடிச்சா கிட்டத்தட்ட ஒரு முக்கால் மணி நேரம் ஓடக்கூடிய இந்த குறும்படத்துல ஒரு வசனம் கூட கிடையாது. இவர்கிட்ட ஒரே ஒரு செல்போன் இருக்கும், அதுவும் பட்டன் போனு. அந்த போன் என்ன ஆகும் அப்படின்னா அதுல ரீசார்ஜ் பண்ணியிருக்க மாட்டாரு, யாருக்கும் கால் பண்ண முடியாது, மெசேஜ் மட்டும் பண்ணலாம். இந்த சூழல்ல அந்த பொட்டல்ல அந்த புணத்தோட மத்தியான வெயில்ல எப்படி வாழ்றா ஒரு போலீஸ்காரர் அப்படிங்கிறத ரொம்ப அழகா காட்சிப்படுத்தி தத்ரூபமா நடிச்சிருப்பாரு விஜய் சேதுபதி. இந்த குறும்படத்துக்கு பிறகுதான் விஜய் சேதுபதிக்கான வாய்ப்புகள் நிறைய வந்துச்சு. ரொம்ப அடித்தட்டுல ஒரு நாளைக்கு சாதாரணமா செலவுக்கு கஷ்டப்பட்ட ஒரு மனுஷனா இருந்து வந்தவர் விஜய் சேதுபதி. அதுக்கு பிறகு தென்மேற்கு பருவக்காற்று திரைப்படத்துக்கு பிறகு முகமறிஞ்ச ஒரு கலைஞனா மாறினாரு. விஜய் சேதுபதிக்கு ஒரு பெரிய சிறப்பு என்ன அப்படின்னா, பிம்பத்தை வச்சுக்கிறது இல்லை. நான் வந்து இப்படித்தான் நடிப்பேன், இப்படித்தான் நடிப்பேன், எனக்கு வந்து ஒரு ஆயிரம் பேரோட சண்டை போடணும், வெட்டணும் குத்தணும் அப்படிங்கிற எந்தவித நோக்கத்தையும் விஜய் சேதுபதி வச்சுக்கிறது இல்லை. அதே நேரத்தில் எது கிடைச்சாலும் நடிப்பார். ஒரு படத்துல கதாநாயகன் நடிப்பார், இன்னொரு படத்துல பாத்தீங்கன்னா வில்லனா நடிப்பார், ஒரு படத்துல இளைஞனா நடிப்பாரு, அதே படத்துல நடிச்சுக்கிட்டு இருக்கும்போது இன்னொரு படத்துல எண்பது வயசு பெரியவரா நடிச்சுக்கிட்டு இருப்பார். இப்படி பாத்தீங்கன்னா பலதரப்பட்ட கதாபாத்திரத்துல விஜய் சேதுபதி நடிச்சிருப்பார். என்னன்னு சொல்ல போனா கடைசி விவசாயி, இவர் ஹீரோவே கிடையாது. ஆனா ஒரு சீன்ல சம்பந்தம் இல்லாம ஏறத்தாழ ஒரு அரை பைத்தியக்காரன் மாதிரி உடம்ப மொந்தா முதுகான் இருக்கும் அந்த நேரத்துல வந்து அதுல அதுல வந்துட்டு அந்த காட்சியில நடிச்சுட்டு போவார். அதே மாதிரி அதுக்கு பிறகு பல அதே மாதிரி பாருங்க, விக்ரம் படத்துல வில்லனா நடிச்சிருப்பார், பயங்கரமா அந்த வயிறு கீரெல்லாம் அப்படி இருக்கும், வித்தியாசமா நடிச்சு கவனத்தை ஈர்த்திருப்பாரு. இப்படி விஜய் சேதுபதிக்கு என்ன வாய்ப்பு கிடைக்குதோ அதை நடிச்சு தன்னை வந்துட்டு இப்படிப்பட்ட ஆள் இல்லப்பானா அப்படி அதே நேரத்துல கதைக்கு முக்கியத்துவம் கொடுத்து நடிக்கக்கூடிய நடிகர் தான் விஜய் சேதுபதி. இப்ப அப்படிப்பட்ட விஜய் சேதுபதி மேல பாலியல் புகார் வந்திருக்கு அப்படிங்கிறது உண்மையா பொய்யா அப்படிங்கிறது அப்புறம். இது வந்துட்டு ஆள் ஆளுக்கு சொல்லலாம், கண்ணு காது மூக்கு என்ன வேணாலும் வச்சு பேசலாம். இது உண்மையாங்கிறத தாண்டி விஜய் சேதுபதிக்கு எப்படி இருக்கணுங்கிற இந்த சூழல் இருக்கு பார்த்தீங்களா. என்னன்னா, சினிமா கலைஞர்களுக்கு பொதுவாக ஆஹ் மற்றவங்களுக்கும் சினிமாவில் இருக்கக்கூடிய கதாநாயகனுக்கும் என்ன வேறுபாடு அப்படின்னா, ஒரு சாதாரண ஒரு இசையமைப்பாளர், பெரிய இசையமைப்பாளர் இன்னைக்கு அஞ்சு கோடி ரூபா சம்பளம் வாங்கினா, ஒரு கதாநாயகன் ஐம்பது கோடி ரூபாயிலிருந்து நூறு கோடி ரூபா சம்பளம் வாங்குறாங்க. நான் பெரிய கதாநாயகன், ரொம்ப சாதாரணமா இருந்தா கூட பத்து கோடி ரூபா சம்பளம் வாங்குறாங்க. அப்ப மற்ற ஆர்டிஸ்ட் கவனிச்சு பாருங்களேன், அந்த ஜூனியர் ஆர்டிஸ்ட் இருப்பாங்களா, அவங்களுக்கெல்லாம் ஆயிரம், எழுநூறு, ரெண்டாயிரம் இதை தாண்டி பெரும்பாலும் சம்பளம் இருக்காது. இப்போ ஒரு ஒரே துறை தான், ஒரே துறையில இருக்கக்கூடியவங்களுக்குல ஏகப்பட்ட வேறுபாடு. அப்ப என்ன அப்படின்னா, இந்த ஒரு இதுல சொல்லுவாங்கல்ல, என்னமோ வாழ்க்கை ஓஹோன்னு வாழ்க்கை, ஒரே வார்த்தை ஓஹோன்னு வாழ்க்கைன்னு. ஒரு படம் பிச்சுக்கிட்டு போச்சு அப்படின்னா ஓஹோன்னு வாழ்க்கைங்கிற இடத்துக்கு போயிடுறாங்க. அப்ப என்ன ஆகுது அப்படின்னா, அன்னைக்கு பேசிக்கிட்டு இருக்கப்ப ஒரு நண்பர் ஒருத்தர் சொன்னார், என்ன அப்படின்னா, நீங்க வறுமையை ஒரு மனுஷன் தாங்கிடலாங்க, அதீதமான புகழையும் அதீதமான செல்வத்தையும் தாங்குறதான் கெட்டிக்காரத்தனம் அப்படின்னாரு. அப்ப எக்கச்சக்கமான பணம் வர்றப்ப இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு ஆளாக்கப்படுறது ஒரு பக்கம். இன்னொன்னு என்ன அப்படின்னா, பல பேருக்கு புகழ் வாய்ந்தவங்க மேல ஒரு சின்ன ஒரு இது இருந்துகிட்டே இருக்கு, ஜெலசின்னு சொல்றாங்கல்ல, பொறாமை இருந்துகிட்டு இருக்கும். இந்த பொறாமைய நேரம் பார்த்து கரெக்டா செய்வாங்க. அப்ப எப்ப என்ன ஆகும் அப்படின்னா, ஒரு வளர்ந்ததுக்கு வந்து நீங்க பின்புலமா கவனிச்சு பாத்தீங்கன்னா அவங்க வளர்ச்சிக்கு ஏகப்பட்ட இது இருக்கும். நம்ம ஒருத்தருடைய வளர்ச்சியை மட்டும்தான் பார்ப்போம். ஆனா இதுக்கு பின்னாடி அவங்க தாங்கி இருக்கக்கூடிய வலிகள் இருக்குல்ல, வலிகள், வேதனைகள், எதெல்லாம் விட்டு கொடுத்துருப்பாங்க, எவ்வளவு இழந்திருப்பாங்க, இதெல்லாம் கவனிச்சு பாத்தீங்கன்னா அந்த வலிகளுக்கு முன்னாடி இது காணாம போயிரும்னு வச்சுக்கோங்களேன். அப்ப அந்த புகழ் மேல பொறாமையால ஒரு சில பேர் பத்த வைக்கிறது எல்லாமே நடக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஆனா நடந்தா கூட ஒரு குற்றச்சாட்டு வர்றப்பவே இதை நிரூபிக்கிறதுக்குள்ள ஒருத்தருக்கு போதும் போதும் ஆயிரும். எப்படி நிரூபிப்பீங்க? விதி திரைப்படத்துல வந்து இவர் கேள்வி கேட்பார் உட்காந்துக்கிட்டு, நீதிமன்றத்துல வழக்கு வரும், வழக்குல கேள்வி கேட்கையில உங்களை எங்க கை வச்சாரு, எப்படி தடவுனாரு, என்ன பண்ணாருங்கையில அவங்க பூர்ணிமா நெளிஞ்சிருவாங்க. வேணுமே வேணாம் சார், ஆளை விடுங்க சார் அப்படிம்பாங்க. இது மாதிரி தான் அந்த பாலியல் குற்றச்சாட்டுக்கு ஆளாக்கப்பட்டாலும், ஒரு ஆணோ பெண்ணோ ஆளாக்கப்பட்டாலும் இவங்களுக்கு ஏகப்பட்ட இந்த பிரச்சனைகள் மன உளைச்சல் ஆக வேண்டியிருக்கு. இன்னொன்னு, சமூகத்துல பிரபலமா இருக்கிறதுனால வெளியில போறது வைக்கிறது எல்லாமே ஏகப்பட்ட சிக்கல்களை சந்திக்கிறாங்க. இதையும் தாண்டி இப்ப விஜய் சேதுபதி சொல்லிட்டார். சொன்னா கூட விஜய் சேதுபதி இன்னும் சரியா இருக்க வேண்டிய சூழல்ல இருக்கு. அதுலயும் பொதுவா என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ஆஹ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகள்ல ரொம்ப பிரபலமா இருந்த ஒரு நடிகர், எல்லாருக்கும் எக்கச்சக்கமா கொடுக்கக்கூடியவர். அப்படிப்பட்ட ஒரு நடிகரை பத்தி கேட்கிறப்ப அவருடைய நண்பர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இப்படிப்பட்ட மனுஷனை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறப்ப, மலையின் அழகை தூரத்திலிருந்து ரசிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, வெட்டிருந்து பாக்குறப்ப எல்லோரும் நல்ல மனிதர்கள் தான், உள்ளுக்குள்ள போறப்ப அவங்களுக்குள்ள அவங்கவுங்க பிரச்சனைகள் இருக்கும், எப்படி வேணாலும் இருப்பாங்க அப்படிங்கறத தான் அவரு ரொம்ப சொல்லாம சொல்லிட்டு போயிருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். அந்த வகையில தான் நடிகர்கள் அப்படிங்கிறவங்க, நீங்க அன்னைக்கு இருந்த காலகட்டம் வேற, இன்னைக்கு இருந்த காலகட்டம் வேற. அப்ப என்ன செய்யணும் அப்படின்னா, விஜய் சேது மாதிரி சேதுபதி மாதிரியானவங்க இன்னும் கொஞ்சம் ஜாக்கிரதையா கவனமா இருந்தால் மட்டும்தான் இந்த ஏற்படுத்தின புகழை தக்க வச்சுக்கலாமே ஒழிய, பணம் யார் வேணாலும் சம்பாதிக்கலாம், புகழை சம்பாதிக்கிறது அவ்வளவு சர்வ சாதாரணமா இல்லை. இன்னொன்று, விஜய் சேதுபதியை பொறுத்த வரைக்கும் மிகச்சிறந்த நடிகர் அப்படிங்கிறத மாற்றுக்கிறது இல்லை. அப்படி ஒரு மிகச்சிறந்த நடிகர் வந்து தன்னை தக்க வச்சுக்கிறதுக்கு அந்த மாதிரி ஒரு சில விஷயங்களை இழந்தா மட்டும்தான் தன்னை தக்க வச்சுக்க முடியும். ஏன்னு கேளுங்களேன், மன்னாதி மன்னர் எல்லாம் ஒரு சில இது விஷயங்கள் சொல்லுவாங்க, அதான் பெண்ணால் சரிந்தார் அப்படிம்பாங்க. ஏன் அப்படின்னா அந்த பாலியல் குற்றச்சாட்டு வந்துருச்சு அப்படின்னாலே அது ரொம்ப ரொம்ப ஒருத்தரை வேற ஒரு இடத்துக்கு கொண்டு போய் தள்ளி விட்டுரும் அப்படிங்கிறதா யதார்த்தம். அந்த வகையில இது உண்மையா இல்லையா அப்படிங்கிறது அது அவங்களுக்குள்ள உள்ள விஷயம். அதே நேரத்துல இந்த மாதிரி விஷயங்கள்ல இருந்து இவர் தனிப்பட்டு ஒதுங்கி இருக்கிறதா விஜய் சேதுபதிக்கு நல்லது. நன்றி, வணக்கம்.